வணக்கம், இது PAVIN'S JOB PORTAL. நான் உங்கள் நாகராஜன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிராம உதவியாளர் வேலைக்கு நம்ம போகும்போது இன்டர்வியூ ஒன்று நடக்கும். அந்த இன்டர்வியூவில் எந்த மாதிரியான கேள்விகள் கேட்கலாம் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம இது மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அதெல்லாம் வாட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக அதுலேருந்து கேள்விகள் வரும். அதே மாதிரி உங்கள் மாவட்டத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எஸ்ஏ எழுத சொல்லுவாங்க. ஸோ அந்த எஸ்ஏவும் எப்படி எழுதுறதுங்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அது இல்லாமல் மெட்டீரியல் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ அந்த மெட்டீரியல் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பிடிஎஃப் வடிவில் நாங்கள் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி வச்சிருவோம். 7598401009 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், நாங்கள் உங்களுக்கு ஜிபே நம்பர் அனுப்புவோம். 100 ருபீஸ் பே பண்ணிங்கன்னா நாங்கள் மெட்டீரியல்ஸ் ஃபுல்லாகவே அனுப்பிச்சி வச்சிருவோம். அதில் என்னென்ன கவர் ஆகும்னா, உங்கள் கலெக்டர்லாம் யார், மினிஸ்டர்லாம் யார், உங்கள் மாவட்டத்தை பற்றின முழு விவரமும் கவர் ஆயிரும். எப்படி எஸ்ஏ எழுதுறது, எப்படி இன்டர்வியூவில் கேள்வி வைப்பாங்க, அதை எப்படி நம்ம ஆன்சர் பண்ணுறது, எல்லாமே ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். சரிங்களா? ஸோ வெளியில் போய் நீங்கள் தேடணும் அவசியம் கிடையாது, மொத்தமாகவே இதில் கவர் ஆயிரும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம 4-5 வீடியோ பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ரொம்ப டெப்த்தாக அந்த வருவாய்த்துறையை பற்றி கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, உங்களை வெளியில் அனுப்பணும் அப்படின்னு நினச்சி கேட்டாங்க அப்படின்னா இந்த கேள்வியெல்லாம் கேட்பாங்க. ஆனால் நம்ம வெளியில் வரலாமா, வரக்கூடாது. என்ன காரணம்னா நமக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் தெரியும். ஸோ அதனால் கண்டிப்பாக படிச்சுட்டு போயிருங்க. ஸோ புலன்கள் அல்லது நிலங்கள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. புலம்னான்னு ஒன்றும் இல்லை, நிலம்னாலும் ஒன்றும் இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். என்னுடைய நிலம் அப்படிங்கிறதும் என்னுடைய புலம் அப்படிங்கிறதும் ஒன்று தான். சரிங்களா? செம்புலம், மாம்புலம்னு சொல்லுவாங்க. அதாவது மாங்காய் விளையக்கூடிய நிலம், செம்மண் நிறைந்த நிலம் இப்படிங்கிறதான் வந்து அதுக்குரிய மீனிங். சரிங்களா? சரி, அந்த புலன்கள் அவற்றில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நோட்டில் வந்து குறிச்சிக்கிட்டே வருவாங்க. அதுக்கு பேர் நிலையான பதிவேடு அல்லது ஆ பதிவேடு. ஆனா ஒன்றும் இல்லை, முதல் எழுத்து. ஸோ முதல் பதிவேடு. ஸோ மூணு வகையாக குறிப்பிடலாம். முதல் பதிவேடு அல்லது ஆ பதிவேடு அல்லது நிலையான பதிவேடு. அது எப்படி நிலத்துல மாறுபாடு ஏற்படும் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ பக்கத்தில் ஒரு தொழிற்சாலை இருக்குன்னு வைங்களேன். ஒரே மாதிரியாக நம்ம விவசாயம் பண்ண முடியாது. விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதில் பக்கத்தில் வந்து அந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரி இருக்கிறதுனால இதில் வந்து நிலம் வந்து மாறுபாடு கண்டிப்பாக அடையும், விவசாயம் குறையும். அப்படி இல்லை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா உரமெல்லாம் தெளித்து விவசாயம் பண்ணுறாங்க, நம்ம இதில் இயற்கை விவசாயம் பண்ணுறோம்னா நம்மக்கிட்ட வேளாண்மை கண்டிப்பாக குறையும். ஏன்னா சுற்றிலும் வந்து கெமிக்கல் இருக்கும்போது நம்மக்கிட்ட வந்து விவசாயம் கண்டிப்பாக குறையத்தான் போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி எப்பயுமே இருக்காது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு சில நேரம் நல்லா விளையும், ஒரு சில நேரம் கம்மியாக விளையும். ஸோ இந்த மாதிரி மாறுபாடெல்லாம் ஏற்படும். அது ஒவ்வொரு வருஷமே அதை வந்து குறிப்பிடுவாங்க, இந்த வருஷம் விளைச்சல் சரியில்லை, இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து மானியம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நிலங்களை பற்றி ஒரு குறிப்பெடுக்கிறதுக்கு பேர் தான் நிலையான பதிவேடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அல்லது முதல் பதிவேடு, ஆ பதிவேடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து நிலத்தின் பரப்பு மற்றும் தீர்வை குறித்த பதிவேடு எதுன்னு கேட்பாங்க. இது இவ்வளோ டெப்த்தாக கேட்பாங்களான்னு சொல்ல முடியாது. நிலையான பதிவேடுனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நம்ம கரெக்டாக ஆ பதிவேடுன்னு சொல்லிட்டோம்னா அப்போ A1 அப்படின்னு சொல்லி ஒரு பதிவேடு இருக்குது, அது எதை பற்றி சொல்லும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அல்லது A1 பதிவேடுனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இந்த A1 பதிவேடுனா ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு நிலம் இருக்குது, அந்த நிலத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதாவது சதுரமாக ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது. அதில் அரை ஏக்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் நெல் போட்டிருக்காரு, இன்னொரு அரை ஏக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா வாழை போட்டிருக்காருன்னு வச்சுக்கோம். இந்த மாதிரி நிலத்துல வந்து அரை ஏக்கர் நெல், அரை ஏக்கர் வாழை போட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நிலத்தையுமே நம்ம வந்து குறிப்பிடுற பதிவேடு தான். அந்த பரப்பை பற்றி, அந்த பரப்பில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு கரெக்டாக எழுதி வைக்கிற பதிவேடு தான் பார்த்தீங்கன்னா ஆ1 பதிவேடு. அதாவது மொத்தமாக நிலம் இருக்குது அப்படின்னு எழுதுனோம்னா ஆ பதிவேடு. அந்த நிலத்துல எப்படி அவங்க விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எழுதுனோம்னா ஆ1 பதிவேடு அல்லது ஆ பதிவேட்டின் உள்பதிவேடு. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பாருங்க, ஒன்றாம் நம்பர் புக்குனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அல்லது கணக்கு எண் 1. சுத்த தமிழில் மேக்ஸிமம் கேட்பாங்களான்னு தெரியாது. அதுமாரி கேட்டாங்க அப்படின்னா நம்ம அதுக்கும் தெரிஞ்சுக்கணும். கணக்கு எண் 1னா என்னன்னு கேட்பாங்க, அல்லது ஒன்றாம் நம்பர் புக்குனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்படி கேட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு விளைச்சல் பண்ணுவாங்க. இப்போ ஒவ்வொரு மாதம் கீரை விதைக்கிறாங்கன்னு வைங்க, 48 நாளில் சாகுபடி ஆயிரும். இல்லை 3 மாதத்தில் வந்து நெல் விதைக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு மாதமுமே இந்த மாதம் நெல் விதைச்சாங்க, இந்த மாதம் வந்து கீரை விதைச்சாங்க, இந்த மாதம் கத்திரிக்காய் போட்டாங்க, முருங்கைக்காய் போட்டாங்கன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு மாதமுமே அதை வந்து நோட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். மேக்சிமம் மாறாது. ஒரு ஏரியாவில் விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ ஒரு வத்தல் போடுறாங்க, இப்போ விருதுநகர் மாவட்டம்லாம் வத்தல் போடுறாங்கன்னா சம்பா வத்தல் தான் அங்கே ஃபேமஸ். ஸோ சம்பா வத்தல் தான் ஒவ்வொரு வருஷமுமே போட போகிறாங்க. ஸோ அது மாறவே மாறாது. அதே மாதிரி எலுமிச்சம்பழம் தென்காசி பக்கம்லாம் எலுமிச்சம்பழம் விளையும், சிறுமலையிலலாம் வாழைப்பழம் விளையும். ஸோ ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒரே மாதிரி தான் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி மாதம் மாதம் ஏதாவது சாகுபடி பண்ணுறாங்கன்னா அதை நோட் பண்ணி வைக்கிற பதிவேடு தான் கணக்கு எண் 1. சரிங்களா? இப்போ ஒவ்வொரு கணக்குன்னு சொல்லிட்டோம். இப்போ இதில் கணக்கு எண் 1A அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த கிராமத்தில் மொத்தமாக என்னென்ன பயிரிடுறாங்க. அதான் சொன்னேன், இப்போ விவசாயம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஏரியா ஃபுல்லாக ஒரே மாதிரி தான் பண்ணுவாங்க. இப்போ சம்பா வத்தல்னா விருதுநகர் ஃபுல்லாக சம்பா வத்தலாக தான் இருக்கும், கடலூர் பக்கம் ஃபுல்லாக முந்திரியாக தான் இருக்கும். சரிங்களா? பண்ருட்டி ஃபுல்லாக பலாப்பழமாக தான் இருக்கும், சிறுமலை ஃபுல்லாக வாழைப்பழமாக தான் இருக்கும். அதே மாதிரி நத்தம் இந்த மாதிரி ஏரியாவில் சேலம் போயிட்டீங்கன்னா மாம்பழமாக தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஏரியாவிலுமே ஒவ்வொன்றும் இருக்கும். நிலக்கோட்டை இந்த சைடு போனீங்கன்னா மல்லிகைப்பூ இருக்கும். உங்கள் ஏரியாவில் என்ன விளையுதுங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கேள்விகள் கேட்பாங்க. ஸோ தேனி பக்கம்லாம் போனீங்கன்னா திராட்சை விளையும், வெள்ளைப்பூடு விளையும், மலைப்பூடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பூடு விளையும். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மொத்த விவசாயத்தையும் குறிப்பிட்டாங்கன்னா கிராம கணக்கு எண் 1A. அந்த ஒரு நிலத்துல என்ன பயிரிடுறாங்க மாதம் மாதம்னு சொல்லி ஒரு பர்டிகுலராக ஒரு நிலத்துல மட்டும் மாதம் மாதம் எழுதுனாங்க அப்படின்னா அதுக்கு பேர் கிராம கணக்கு எண் 1. சரிங்களா? ஸோ 4 இது சொல்லியிருக்கேன். இந்த 4மே ரொம்ப முக்கியம். 4 4 கேள்வியாக தெரிஞ்சுக்கங்க, ரொம்ப போட்டு டம்ப் பண்ண வேணாம். டெய்லி ஒரு 4 கேள்வி தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே 10 நாளில் நீங்கள் சிலபஸை முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு புரிஞ்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்மகிட்ட வேணும்னா மெட்டீரியல் வாங்கிக்கோங்க. ஸோ தொடர்ந்து வீடியோஸ் வரும், நீங்கள் நோட்டு போட்டு எழுதிக்கோங்க. டாடா.